இன்னைக்கு நான் பேச போற டாபிக் என்னன்னா, பிரிவினையை பத்தி பேச போறேன். செப்பரேட்டிசம். பிரிவினையால இந்த நாட்டில் உள்ள பிரிவினைகள்னால ஏன் புதிய தமிழகம் தேர்தலில் வந்து நம்ம வெற்றி பெற முடியல, பிரிவினைக்கும் இந்த தேர்தலுடைய வெற்றிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசலாம்னு நினைக்கிறேன். கோட்பாடுகள், பல கோட்பாடுகள் இருக்கு. அதாவது தேசிய கோட்பாடுகள் எப்போ வருதுன்னா, சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்து மக்கள் மத்தியில ஒரு நாட்டு பற்று இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு தேசிய கோட்பாடு வருது. அந்த தேசிய கோட்பாடின் காரணத்தினாலதான் நேஷனல் பார்ட்டி, தேசிய கட்சிகள் ஜெயிக்கிறாங்க. அந்த டைம்ல தேசிய கூட்டணியும் ஜெயிக்கிறாங்க. அப்ப அதுல இருந்து ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பெரிய லார்ஜர் குரூப்ல இருந்து ஒரு சின்ன ஸ்மால் குரூப் ஆகணும், நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து ஒரு பிரிவினை தான் திராவிட பிரிவினை. அப்ப என்ன நடக்கிறாங்கன்னா, அப்ப நம்மளுடைய திராவிட நாடுகள் எப்படி இருந்துச்சுன்னா, அதோடைய பவுண்டரிஸ் எப்படி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு அந்த பவுண்டரி. அப்ப தெலுங்கர்களும் கொஞ்சம் இருந்தாங்க, கன்னடர்களும் இருந்தாங்க. அதனால அந்த திராவிட அரசியல் வந்து அன்றைய காலத்துக்கு தேவைப்பட்டுச்சு. அந்த தேசியத்திலிருந்து அந்த பிரிவினையை திராவிடர்கள் கொண்டு வந்தனாலதான் அவங்களால ஆட்சி அமைக்க முடிஞ்சிச்சு. இப்ப அதுல இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப திராவிடத்துல இருந்து தமிழ் தேசியம், இப்ப நம்மளுடைய ஸ்டேட் பவுண்டரிஸ் வந்து பிரிச்சுட்டனால கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலாம் ஒரு லெவலுக்கு பிரிஞ்சனால இப்ப வந்து தமிழ் தேசியம் தேவைப்படுது. அந்த தமிழ் தேசியத்தை தேவைப்படுறதுனால என்ன பண்றாங்கன்னா, ஈழத்துடைய சிம்பத்தியும் ஈழத்துல நடந்த கொடுமைகளையும் வெளியில எடுத்து காட்டி சீமான் போன்ற போலி தேசியவாதிகள், தமிழ் தேசியவாதிகள் என்ன பண்றாங்கன்னா, அதுல இருந்து நிதியும் வசூல் பண்றாங்க, ஆட்சி அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப இந்த தமிழ் தேசியத்தை வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னா கோட்பாடுகள் எல்லாமே நல்லா இருக்கலாம். இப்ப இந்திய நாடை பொறுத்த அளவுக்கு நம்மளுடைய பெரிய சக்தியே என்னன்னா வேற்றுமையில் ஒற்றுமை. அப்ப இந்த கோட்பாடுகள், இந்த குரூப்பிசம், இந்த செப்பரேசம்லாம் ஃபார்ம் ஆகும்போது அது நாட்டுடைய ஒற்றுமைக்கு அது செயல்பட்டுச்சுன்னா அது நல்லா இருக்கும். ஆனா வேற்றுமைக்காக அந்த கோட்பாடுகள் வந்து செயல்பட்டுச்சுன்னா அது என்னைக்குமே அது ஒரு நாட்டுக்கு வந்து நல்லது இருக்காது. அப்ப சீமான் போன்ற ஆள்கள் வந்து திருப்பி அந்த திராவிடத்திலிருந்து தமிழர்களை பிரிச்சு காட்டணும். ஒருவேளை அது இன்றைய காலத்துக்கு தேவையா கூட இருக்கலாம். ஆனா சீமான் போன்ற ஆள்கள் வந்து அந்த கோட்பாடை வந்து தலைவரா இந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா, அந்த மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னா அவன் வேற்றுமைக்கு தான் பாடுபடுவான். நான் வந்து தேசியத்துல இருந்தோ திராவிடத்துல இருந்தோ வேற்று ஆளுன்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினைக்கு தான் ஏற்படுத்துவான். ஆனா டாக்டர் மாதிரி ஆளுகள் எந்த கோட்பாடுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாவோ, டாக்டர் எந்த மாதிரி கோட்பாடுகள் பண்ணாவோ அவங்க நாட்டுடைய ஒற்றுமைக்காக பாடுபடுவாங்க. அதுதான் வித்தியாசம். அதனாலதான் இப்ப வந்து டாக்டர் போன்ற தலைவர்கள் வந்து எங்க அவர்களை வந்து தேசியவாதின்னு சொல்லவா, இல்ல திராவிடர்னு சொல்லவா, இல்ல அவங்கள வந்து ஒரு தமிழ் தேசியவாதியா அப்படின்னு சொல்லவான்னு சொல்லி எல்லாருமே குழம்புவான். இப்ப கல்லுக்கு ஆதரிக்கும், கல்லை வந்து ஆதரிக்கிறவனை வந்து தமிழ் தேசியவாதின்றான். டாக்டர் வந்து அதை எதிர்க்கிறாரு. எதிர்த்தோடனே அவன் என்ன சொல்லிட்டான், காலையில டாக்டர் கல்லை எதிர்த்து போராட்டம் பண்றாரு, தலைவரை வந்து திராவிட கைகூலின்ட்டான். சாயங்காலம் தலைவர் சொல்றாரு ஹிந்து மதமா நாட்டை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சாயங்காலம் தலைவர் வந்து சங்கின்றான், தேசியவாதின்றான்.
அப்ப ஈழத்தமிழர் காலையில வந்து நம்ம பேஸ்புக்லயும் இதுலயும் தலைவர் வந்து ஒரு ஈழத்தமிழர்களுக்கும் தமிழ் புலிகளுக்கும் மருத்துவம் கொடுத்த மாதிரி சொன்னா தலைவரை தமிழ் தேசிய போராளின்ட்டான். அப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தலைவர் வந்து தமிழ் தேசியவாதியா இல்ல தேசியவாதியா இல்ல திராவிடரான்னு கூட எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்கு. அதுதான் ஒரு ஐடியாலஜிக்கல் லீடர் வந்து எப்பவுமே ஒரு தத்துவத்தை எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தத்துவம் தீர்வாகாது. இப்ப வந்து ஒரு தேசிய தேசிய இப்ப நாட்டுடைய இப்போ ஒரு நாட்டுடைய பாதுகாப்பை வந்து நம்ம ஒரு தமிழ் தேசியவாதியா பேசவே முடியாது, நம்ம ஒரு தேசியவாதியா தான் பேச முடியும். ஒரு அண்டை மாநிலத்தை நட்பை வந்து நம்ம ஒரு திராவிடனா பேச முடியும். திராவிட ஒற்றுமையை பேசினாதான் அண்டை மாநிலத்தை நட்பை ஒரு காவேரி பிரச்சனையோ எதுவுமே பேச முடியும். ஈழ புலிகளோ ஈழ விடுதலையோ யார் பேச முடியும்? ஒரு தமிழ் தேசியவாதி தான் பேச முடியும். அதனால டாக்டருடைய கோட்பாடு என்ன, கொள்கை என்னன்னு பல பேர் கேட்கிறான். டாக்டருடைய ஒரே கோட்பாடு வந்து மனிதநேயம் தான். மனிதநேயத்துக்கு எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அந்த கோட்பாடை கையில எடுப்பாரு. அதுதான் டாக்டருடைய கோட்பாடு. இப்ப இந்த தேசியத்தை பிரிக்காம இருக்கிறதுக்காக ஏற்கனவே பல திட்டங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. இந்த திராவிடர்கள் நாட்டை பிரிச்சிடலாம்னு ட்ரை பண்றான், தமிழ் தேசியவாதிகள் நாட்டை பிரிச்சிடலாம்னு ட்ரை பண்றான். ஆனா இந்த தேசிய பல இன்ஸ்டிடியூஷன்ஸை வச்சு அதை வந்து அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போறாங்க. அந்த நாடு ஒற்றுமையாவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல இன்ஸ்டிடியூஷன்ஸ், அதுல நிறைய இன்ஸ்டிடியூஷன் பாத்தீங்கன்னா மேஜராகவே நம்மளுக்கு வந்து ஒரு இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அரசியலமைப்பு சட்டம் அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த நாட்டை பிரிக்க கூடாதுன்றதுல அவங்க ரொம்ப உறுதியா இருக்காங்க. அதுல ஒரு பகுதி தான் directive principles of state policy. அந்த ஸ்டேட் பாலிசி வந்து ஒரு மினிமம் ரிக்குவயர்மெண்ட். கலாச்சாரம் இதெல்லாம் மாறுறனால அந்த ஸ்டேட்டுக்கு தனிப்பட்ட முறையில ஒரு கலாச்சாரத்தை கொடுக்கணும், அவங்களுக்கும் சில உரிமைகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுல ஒரு டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் வச்சிருக்காங்க. அப்ப இந்த பிரிவினையை பிரிக்காம இருக்கிறதுக்காக, மக்களை வந்து பிரிச்சு ஆளாம இருக்கிறதுக்காக அதுக்கு நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஜுடிஷியரிக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஃபைனல் வர்டிக்ட் அங்கதான் கிடைக்கும். ஒரு நாட்டோடைய இங்க கீழே ஒரு உசிலம்பட்டியிலேயோ ஒரு நிலக்கோட்டையிலேயோ ஒரு பிரச்சனை வருதுன்னா ஃபைனலா ஒரு தீர்ப்பு போய் மேல்முறையீடு பண்ணணும்னா அது இந்திய நாட்டுடைய சுப்ரீம் கோர்ட்ல தான் பண்ணணும். அப்ப அது நம்மளை ஒற்றுமையாக்குது. அப்போ ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், RBI மாதிரி ஒரு ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்மளை ஒற்றுமையாக்குது. அப்புறம் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ், ஒரு நாட்டுடைய பாதுகாப்பு நம்மளை ஒற்றுமையாக்குது, தேசியவாதி ஆக்குது. அதே போல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோடைய அதிகாரங்கள், ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடைய அதிகாரங்கள், GST, taxes, இதெல்லாம் வந்து நம்மளை வந்து கடைசி வரைக்கும் ஒரு தேசியவாதியா தேச பற்றோட ஒன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தருது. அதனாலதான் தலைவர் மாதிரி ஆட்கள் வந்து எப்பவுமே அவங்க நியாயத்தின் பக்கம் தான். எளியவன் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறானோ அந்த தலைவர் ஒரு சில விஷயத்துல சொல்லியிருப்பாரு, ஒரு அருமையா சொல்லியிருப்பாரு. நான் பொது உடைமை பேசுறனாலேயே நான் கம்யூனிஸ்ட் ஆயிட முடியாது, நான் என்னுடைய மத பெருமையை பேசுறனாலே நான் ஒரு மதவாதி ஆயிட முடியாது. அதனால டாக்டருடைய ஐடியாலஜி வந்து ரொம்ப கிளியரா இருக்கும். ஐடியாலஜினா சும்மா ஒரே கோட்பாடை வந்து தலைவர் திருவாளர் மாதிரி எடுத்துட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது. அது வந்து நிறைய காம்ப்ரமைசஸ்களுக்கு போக ஆரம்பிக்கும். நிறைய கட்சிகளோட சேர்ந்து அவங்க பண்ற தப்புகளோட கை கொடுக்குற மாதிரி ஆகி போயிடும். டாக்டர் மாதிரி ஆளுகள் தான் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஐடியாலஜினா என்னமா, ரொம்ப சிம்பிள் ஐடியா வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கணும். அது வந்து எந்த ஐடியா வேணா இருக்கலாம், ஆனா அந்த ஐடியா பெர்ஃபெக்டா இருக்கும், மக்களுக்கானதா இருக்கணும், ஒரு பப்ளிக் வெல்ஃபேருக்கு சார்ந்ததா இருக்கணும். அதனாலதான் தலைவர் வந்து எந்த ஒரு கோட்பாடு கூடயும் அவரால் ஒத்து போக முடியல. அதனாலதான் இந்த அரசியல் வீழ்ச்சிக்குமே இப்ப அந்த அரசியல்ல பாத்தீங்கன்னா ஒரு கோட்பாடு கூட போகும்போது மட்டும்தான் அவங்களால சில சீட்டுகளை வாங்கி சக்சஸ் பண்ண முடியுது. நம்ம தலைவர் தான் எதுக்குமே ஒத்து போக மாட்டாரு. இந்த விஷயம் வந்து தவறுன்னு தெரிஞ்சிச்சுன்னா தவறுன்னு சுட்டி காட்டுவார். இப்ப தேர்தல் நேரத்துல கரெக்டா பாத்தீங்கன்னா தேர்தல் நேரம் வருது, தலைவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, நம்மளுடைய திருநெல்வேலியில நடக்கிற கொலைகளுக்கு காரணம் இந்த சமூகம் தான் சொல்றாரு. அப்ப உடனே படிக்காத இந்த சமூகங்கள் வந்து என்ன உடனே அதுல தலைவர்கள் ஒரு சில பேர் இருப்பான் படிக்காதவன் அந்த தலைவர், அவங்களும் என்ன நினைக்கிறாங்க, எங்க சமூகத்துக்கு விரோதமா நினைச்சிட்டான், எங்க சமூகத்துக்கு விரோதமா தலைவர் வந்து பேசிட்டாரு, டாக்டர் பேசிட்டாரு, அதனால அவரை புறக்கணிக்கணும், அவர் எலெக்ஷன்ல புறக்கணிக்கணும். ஆனா அதே சமூகத்துல படிச்சவர் என்ன நினைச்சிருப்பாங்கன்னா, முந்தைய காலத்துல பல கலவரங்கள் இந்த ரெண்டு சமுதாயத்துக்குள்ள வந்துச்சு, டாக்டர் ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறாரு, நம்ம இளைஞர்களை நம்ம வந்து ஒழுங்கு வழி நடத்தலைன்னா மாத்தி மாத்தி இளைஞர்கள் சந்தி பழைய மாதிரி கலவரங்களும் ஜாதி சண்டைகளும் வரும்னு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கிறாரு. இதுதான் ஒரு படிச்சவன் நினைச்சிருப்பான். அதுதான் பிரச்சனை. இப்ப அதை வந்து கரெக்டான ஆள்களை எடுத்து கொண்டு போகும்போது பல சமுதாயங்கள் வந்து டாக்டரை ஏத்துக்கிறாங்க, மூத்த தலைவர்கள்லாம் ஏத்துக்கிறாங்க. ஆனா நம்ம இந்த 300 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு 30 மெசேஜ் போடுறான் பாருங்க, இவனுங்களை மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துகிட்டு இருக்கு. அதே போல ஒரு சங்கத்தை கூட பதிவு பண்ண முடியாம இருக்கு. சங்கத்தை பதிவு பண்றதுக்கு குறைஞ்சபட்சம் 5 பேர் வேணும். 5 பேர் இல்ல அப்படின்னு சொன்னோடனே அவன் சரி யூடியூபுக்கு ஒரு ஆள் தானே வேணும்னு சொல்லிட்டு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சான். இதுதான் இந்த பெரிய சிக்கல்ல போய் முடிஞ்சிருது. ஆமா, அதே போல சங்க பதிவு பொண்டாட்டியை கூப்பிடும் போது பொண்டாட்டி திட்டுறா, ஏண்டா பூவும் பொட்டும் பிள்ளைக்கு பாலுமே நீ பிச்சை எடுத்து தான் எனக்கு கொண்டு வர, நீ கட்சியை ஆரம்பிச்சு நீ என்ன மயிரா புடுங்க போற அப்படின்னு கேட்கறான் பொண்டாட்டி. அதனால இவனுக்கு தனியா உட்காந்துக்கிட்டு ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்து பேசிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க. அதனால சில கோட்பாடுகளை வந்து இப்ப டாக்டர் மாதிரி தலைவர்கள் வந்து அதே போல டாக்டரை வந்து விமர்சிக்கிறாங்க. இந்த மாதிரி டாக்டர் வந்து எந்த சமுதாயத்துல பிறந்தாருன்னு ஒரு 4 பேருக்கு சந்தேகம் இருக்கு. ஆமா, அது ஒரு 4-5 பேருக்கு ஒரு முட்டாள்களுக்கு சந்தேகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா டாக்டர் வந்து 40 வருஷமா எந்த சமுதாயத்துக்காக பிறந்தாருன்னு இந்த இந்தியாபுரத்துக்கு யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஆமா, அதுல எல்லாருமே உறுதியா இருக்காங்க. டாக்டர் எந்த சமுதாயத்துக்காக பிறந்தாரு, என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான்றதுல ரொம்ப உறுதியா இருக்காங்க. அதே போல டாக்டர் எங்களோட இளைஞரணி தலைவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அப்படியே டாக்டருடைய ஜெராக்ஸ் காப்பி மாதிரியே வந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா இப்பயே பல விமர்சனத்துக்கு ஆளாயிட்டாரு. ஆமா, அதை நினைச்சு நாங்க சந்தோஷம் தான் படுறோம். நீங்க நல்லா விமர்சனம் பண்ணுங்க. எங்க தலைவர் வந்து நீங்க பாராட்டினாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாரு இளைஞரணி தலைவர், நீங்க திட்டுனாலும் ஒரே மாதிரி தான் இருப்பாரு. அவர் ரொம்ப ஸ்டேபிளான ஆளு. ஆமா, அவர் ஸ்டேபிள் மைண்டடா மனிதர் அவரு.
அவர் ஒரு விமர்சனம் பண்ணிவிட்டாரு. ஒன்னே ஒண்ணு சொன்னார், என்ன தவறா ஒண்ணுமே சொல்லல அவரை. நாங்கள் மதிக்கக்கூடிய அண்ணன் பசுபதி பாண்டியன் வந்து இறப்புக்கு அப்புறம் நீங்க அவருடைய வழித்தொண்டர்கள் ஏன் ஒற்றுமையா இல்லைன்னு மட்டும் தான் கேட்டாரு. பல பேர் ஏன் பல கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் கேட்டாரு. வேணும் ஒரு தவறா ஒண்ணும் கேட்கல. ஏன் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கட்சி வச்சிருக்கீங்கன்னு. அதுக்கு உடனே பல பேர் பதில ஒன்று சொல்றானுங்க, ஒரு போராளி இறந்தா அவருடைய சொட்டு ரத்தத்துல 100 போராளி உருவாங்க, 100 ரத்தம் சிந்துவாங்க, 100 தலைவர் உருவாங்க, உங்களுக்கு அப்படி ஆளுகள் இருக்காங்களா அப்படின்னு கேட்கறாங்க. எங்களுடைய இளைஞரின் தலைவர் டாக்டர் ஷியாமுக்கு வந்து 100 அண்ணன் பசுபதி பாண்டியனுக்கு அப்புறம் வந்து 100 போராளி உருவுனா அவருக்கு பிரச்சனையே கிடையாது, உருவானா பிரச்சனையே கிடையாது. 100 கோமாளிகள் உருவாகிட்டு இருக்காங்கிறது தான் பிரச்சனை. ஆமா, அதனால போராளிகளை நாங்க என்னைக்குமே கை கொடுக்கத்தான் செய்யறோம். அவங்களுக்கு என்னைக்குமே நம்ம ஆதரவா தான் இருந்துகிட்டு இருக்கோம். பல போராளிகள் நம்ம கிட்ட தான் வந்துகிட்டு இருக்காங்க, தலைவரை நோக்கி தான் வந்துகிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வந்து தலைவர் தான் ஒரே மாற்று வழி, அரசியல் பயணம் தான் ஒரே மாற்று வழின்னு பல போராளி இன்னும் எதிர்காலத்துல உங்களுக்கு நிறைய அதிர்ச்சி தரும் தகவல் எல்லாம் இருக்கு, கொஞ்சம் பொறுத்துருங்க. ஆமா, அதே போல இது தலைவரை வந்து பல பேர் விமர்சனம் பண்றான். அவருக்கு வந்து இப்ப நம்ம சமூகத்துல ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, மறைஞ்சா மட்டும்தான் மதிக்கிறான், அதுதான் பிரச்சனை இப்ப. ஆனா நாங்க புதிய தமிழகத்துல இருக்கும் போதே ஒரு தலைவரை மதிப்போம். அதுதான் எங்களுக்கும் மிச்ச ஆளுகளுக்கும் உள்ள பிரச்சனை. அந்த தலைவருக்கு என்ன அங்கீகாரம் கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும், அவர் என்ன சேவை செஞ்சிருக்கான்னு எங்களுக்கு தெரியும். ஆமா, டாக்டர் வந்து 6 முறை வந்து எதிரிகளால தாக்கப்பட்டு உயிர் தப்பியது வந்து அவர் வாழ்வதற்கு கிடையாது, நம்ம வாழ்வியலை மாத்துறதுக்கு தான். அதை தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. புதிய தமிழகமா நிற்போம், பட்டியல் வெளியேற்றத்துக்காக போராடுவோம். டாக்டரால மட்டும்தான் அதை செய்ய முடியும். எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.